பல வண்ணங்கள் பூக்களாக அலங்கரிக்கப்பட்ட அந்த அழகிய வீடு சிறியதாக இருந்தாலும் பார்ப்பவரின் கண்ணை கவரும் அளவிற்கு அழகாகவே காட்சியளித்தது. மனிதர்களின் நடமாட்டம் அங்கும் இங்கும் பரபரப்பாக சுற்றி கொண்டிருந்தது. இன்று அவ்வீட்டின் இளைய மகளுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும் நிகழ்வு போல். அதற்கு தகுந்தாற்போல் அனைத்து வேலைகளும் கச்சிதமாக நடந்து கொண்டிருக்க, மாப்பிள்ளை வீட்டாரின் பிரம்மாண்டமான பெரிய கார் அலங்கரிக்கப்பட்ட அவ்வீட்டின் வெளியே போடப்பட்டிருந்த பெரிய கோலத்தின் மீது வந்து சடன் பிரேக் போட்டு நின்றது. அதை பார்த்த இருவரின் மனம் ஏனோ பெரும் வலியை உணர்ந்தது போல் பிரம்மை. அந்த பெரிய கோலத்தை இவர்கள் இருவர்கள்தான் கஷ்டப்பட்டு போட்டிருப்பார்கள் போல. அப்பட்டமாக அது அவர்கள் முகத்திலே தெளிவாக தெரிந்தது. அதற்குள் பின்பக்கம் சமையல் வேலைகளை சரியாக செய்கிறார்களா என்று மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்த தில்லைநாதனின் காதில் மாப்பிள்ளை வீட்டார் வந்த செய்தி விழ, அவசரம் அவசரமாக தன் மனைவி கௌசல்யாவுடனும் மூத்த மகன் ரகுபதியுடனும் அவர்களை வரவேற்க வெளியே வந்தார். அதே நேரம் காரிலிருந்து இறங்கிய 40 வயது மதிக்கத்தக்க பெண்மணி தன் காரின் ஓட்டுநரை செய்கையால் அவர் அருகில் அழைத்தார் தாட்சாயினி. அவரோ எச்சிலை கூட்டி முழுங்கிக் கொண்டு பயத்துடன் அவர் அருகில் சென்று, அம்மா நான் சரியா கவனிக்கல என்று சொல்லி முடிக்கும் முன் அவர் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறைவிட பார்த்து கொண்டு நின்றிருந்த அனைவருக்குமே நாவரண்டு போனது. தன் கம்பீரமான குரலில், கண்ண என்ன வானத்திலே வச்சு காரை டிரைவ் பண்ற? இவ்வளவு பெரிய கோலத்தை போட எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, எவ்வளவு நேரம் ஆகி இருக்கும். ஆனா நீ ஒரே நிமிஷத்துல இதை வீணாக்கிட்டியே. இந்த அலங்கோலத்தை பார்த்தா இதை கஷ்டப்பட்டு போட்டவங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், அதெல்லாம் யோசிக்க மாட்டியா கருப்பு என்று கர்ஜினையாக வந்து விழுந்த அவரின் வார்த்தைகள். கருப்பனும், அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, சரியா கவனிக்காம வந்து நிறுத்திட்டேன், இனி இது போல தப்பு நடக்காது என்று சொல்லியவர் அவரின் முறைப்பை கண்டு தானாக பெண் வீட்டாரிடம், ஐயா இந்த கோலத்தை போட்டது யார் என்று கேட்டார். தில்லைநாதனும் சற்று அதிர்வுடன் தன் தம்பி மகள்களை பார்த்து விரல் நீட்ட, அங்கே நடந்ததை பார்த்து கொண்டு அதிர்வுடன் நின்று இருந்த இரு பெண்களிடம் மனதார மன்னிப்பு கேட்டார். அவர்களோ, ஐயோ அண்ணா, வயசுல பெரியவங்க நீங்க, நீங்க போய் சின்ன பசங்க கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா, கோலம் தானே விடுங்க என்று சொல்லியவளை ஆழமாக பார்த்த தாட்சாயினி, பெரியவங்களோ சிறியவங்களோ தப்புனா மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் என்று தன் கம்பீரம் குறையாமல் பேசியவரை எதிர்த்து பேச என்ன, நிமிர்ந்து பார்க்க கூட யாருக்கும் அங்க தைரியம் இல்லை. அதற்குள் காரிலிருந்து மற்றவர்கள் இறங்கிவிட நிலைமை சரி செய்யும் பொருட்டு, அட அம்மா விடுங்க, கருப்பன் தான் மன்னிப்பு கேட்டார்ல, வாங்க உள்ள போலாம், நல்ல நேரம் போகுது. அண்ணா வேற பொண்ணு பார்க்காம காலையிலிருந்து ரொம்ப பரபரப்பா இருக்கான் என்று மெல்லிய குரலில் 21 வயதுடைய ரதிபாலா தன் அன்னையின் கரத்தை மென்மையாக பிடித்து கொண்டு புன்னகை முகமாக பேசினாள். ரதியின் புன்னகை முகத்தை கண்டதும் காளி போல் கொதித்து கொண்டிருந்த தாட்சாயினி சற்று சாந்தமடைந்தார். ரதியின் பின்னால் பட்டு வேஷ்டி சட்டையுடன் இறங்கிய கேசவ், ஏய் வாலு, நான் எப்ப அப்படி சொன்னேன் என்று தங்கையின் காதை பிடித்து கிள்ளியவன், mom leave it, calm down என்று அவனும் புன்னகையை முகத்தில் சுமந்து கொண்டு தன் அன்னையின் மற்றைய பக்கம் வந்து நின்றான். தன் இரு பிள்ளைகளையும் பார்த்த தாட்சாயினிக்கு மொத்த கோபமும் அடங்கி போனது. மெல்ல அவரும் புன்னகைத்த பிறகுதான் அங்கு நின்றிருந்த மற்றவர்களுக்கு மூச்சே வந்தது. பின் தில்லைநாதன் தன்னிலை அடைந்து மாப்பிள்ளை வீட்டாரை வரவேற்றார். அவர்களும் சிரித்த முகத்துடனே உள்ளே செல்ல அங்கே சிலையாக இன்னும் நின்று கொண்டு இருந்த கோலம் போட்டவளை இழுத்து கொண்டு அவர்கள் பின்னால் சென்றனர் மற்ற தோழிகள். இதை அனைத்தையும் தன் அறையில் இருக்கும் ஜன்னலில் பார்த்து கொண்டு நின்று இருந்த சௌந்தர்யாவிற்கு பயம் ஏற்பட தொடங்கியது. என்ன இந்த அம்மா சின்ன கோல கலைஞ்சதுக்கே கையை நீட்டிடுச்சு, அப்ப நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுட்டா அவ்வளவுதான் போலயே, ஐயோ நமக்கு இந்த இடம் செட் ஆகாது போல, நம்மளால எல்லாம் மாமியாருக்கு அடங்கி இருக்க முடியாது, நம்ம கிட்ட அடங்கி போற மாமியார் தான் நமக்கு நல்லது என்று குறுக்கும் நெடுக்குமாக அறையில் நடந்து கொண்டிருந்தாள் சௌந்தர்யா. மாப்பிள்ளை வீட்டாரை சபையில் அமர வைத்த தில்லைநாதன் மனைவி கௌசல்யாவிடம் வந்தவர்களுக்கு நீர் பருக கொடுக்குமாறு சைகை செய்தார். அவரும் புரிந்து கொண்டு வந்திருந்தவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க தாட்சாயினியும் கௌசல்யாவை தில்லைநாதன் அருகில் அமரும்படி கூறியவர் அங்கே வெளியே பார்த்த பெண் தள்ளி நின்று இருந்தவளிடம் தண்ணீர் கொடுக்கும்படி கூறினார். அவளோ சரி என்று தலையை ஆட்டிவிட்டு தண்ணீர் கொடுத்தவள் அடுப்பறையில் அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிற்றுணவையும் எடுத்து வந்து வைத்தாள். அவளின் செயலில் ஏனோ தாட்சாயினிக்கு மனநிறைவு ஏற்பட்டது. எந்த பகட்டும் இன்றி அடக்கமாக அமைதியாக இருந்தவளை பார்த்து, உன் பெயர் என்னம்மா என்று கேட்டார் தாட்சாயினி. அவளும் ஆராதனா என்றாள் மென்மையாக. அவரும் மெல்லிய புன்னகை ஒன்றை சிந்த அதற்குள் தில்லைநாதன் குறுக்கே புகுந்து, இவ என் தம்பியோட மூத்த பொண்ணு, இப்போதான் செகண்ட் இயர் BA படிக்கிறா. ஆராதனா பின்னாடி நிக்கிறாளே அவ சின்ன பொண்ணு அபர்ணா, இப்போதான் +2 படிக்கிறா. என் தம்பி வெளியூர்ல வேலை பாக்குறான். தம்பி சம்சாரம் 3 வருஷத்துக்கு முன்ன இறந்துட்டாங்க. அப்போதுல இருந்து இவங்க 2 பேரும் எங்க கூட தான் இருக்காங்க. நீங்க அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்த சமயம் பெரியவ காலேஜுக்கும் சின்னவ ஸ்கூலுக்கும் போயிட்டா, அதான் அப்போ உங்களால இவங்களை பார்க்க முடியல என்று விவரங்களை கூறினார்.
கௌசல்யாவோ மனதிற்குள், இப்ப இவரோட தம்பி குடும்பத்தை பத்தி கேட்டாங்களா, சும்மா பேரை கேட்டுடக்கூடாதே, அப்படியே தம்பி புராணத்தை சொல்ல ஆரம்பிச்சிடுவாரு என்று கணவனை மனதில் திட்டிக் கொண்டிருந்தார். கௌசல்யாவின் முக திருப்தி இன்மையை கண்ட தாட்சாயினி பேச்சை மாற்றும் பொறுத்து, நேரமாகுது, நிச்சயத்தை ஆரம்பிச்சிடலாமா என்று கேட்டார். தாராளமா சம்மந்தி என்று முகம் முழுவதும் புன்னகையோடு சொன்னவர் ஐயரிடம் சம்பிரதாயங்களை ஆரம்பிக்க சொன்னார். ரதிபாலா தன் அண்ணன் கேசவை சீண்டிக்கொண்டே அமர்ந்து இருந்தவளை அவ்வப்போது நோட்டமிட்டு கொண்டிருந்தான் ரகுபதி. ஏனோ அவனுக்கு ரதிபாலாவை பார்த்த உடனே பிடித்துவிட்டது. தங்கையின் திருமணம் முடிந்ததும் அவன் மனதின் ஆசையை பற்றி கூறலாம் என்று முடிவெடுத்திருந்தான். கௌசல்யாவும், ஆராதனா, நீயும் அபர்ணாவும் போய் சௌந்தர்யா கூட இருங்க, குரல் கொடுத்ததும் அவளை அழைச்சிட்டு வாங்க என்று முதல் வேலையாக அவர்கள் இருவரையும் உள்ளே அனுப்பி வைத்தார். அவர்களும் சரி பெரியம்மா என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்ல போகும் இரு பெண்களின் மீதும் கேசவ விழிகள் சாதாரணமாக ஒரு கணம் படிந்து மீண்டது. பின் அங்கே நிச்சயத்திற்கு தேவையான நிகழ்வுகள் நடக்க பெண்ணை அழைத்து வர சொல்லவும் சில நிமிடங்கள் கடந்தும் அவர்கள் வரவில்லை. சிறிது நேரம் பொறுத்து பார்த்த கௌசல்யா தானே அழைத்து வருவதாக கூறி மகளின் அறைக்கு சென்றார். அதன் பின் ஆராதனாவும் அபர்ணாவும் சௌந்தர்யாவும் அழைத்து வர அவர்கள் பின்னால் கௌசல்யா வந்தார். சௌந்தர்யாவிற்கும் படபடப்பாக இருந்தது. எப்படியாவது இந்த நிச்சயத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று முனைப்போடு இருந்தாள். அவளால் அனைவரையும் அடக்கி ஆளும் தாட்சாயினிக்கு மருமகளாக நிச்சயம் இருக்க முடியாது என்று முடிவெடுத்து விட்டாள். எங்கே இருந்தாலும் அவளின் குரலே உசந்திருக்க வேண்டும் என்றும் அனைவரும் தனக்கு கீழ் அடங்கியிருக்க வேண்டும் என்று நினைப்பவளுக்கு ஏனோ தாட்சாயினியை பிடிக்காமல் போனது. சௌந்தர்யாவின் குணமும் அதுதான். எப்போதும் அனைத்திலும் அதிகாரம் செய்து பழகியவளுக்கு அடங்கி போவது கஷ்டம்தானே. அது மட்டும் இல்லாமல் பெண் பார்க்கும் படலம் அன்று தாட்சாயினி போட்ட நிபந்தனை வேறு அவள் மனதில் அரித்து கொண்டே இருந்தது. இந்த அம்மா வேற அன்னைக்கு நிறைய கண்டிஷன் போட்டுச்சே, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, அது என்ன கண்டிஷனோ என்று நினைத்தவள் கேசவ் அருகில் நின்று நிமிர்ந்து அவளை பார்த்தாள். அச்சோ, செம ஹேண்ட்ஸமா இருக்கானே, இவன் கூட ஜோடியா வெளியே போனா செம கெத்தா இருக்கும். ஆனா அதுக்கு நம்ம இந்த பொம்பளைக்கு அடிமையா இருக்கணுமே. இல்ல வேணா சவுண்டு, இது நமக்கு செட் ஆகாது. அழகான பையனுக்கு ஆசைப்பட்டு நீ அடிமையாகி போயிடாத. இந்த கேசவ் இல்லைனா வேற எவனோ அழகானவன் இந்த ஊர்லயே இல்லையா என்ன என்று பலவாறாக யோசித்தவள் ஒரு முடிவோடு நிமிர்ந்து தன் பெற்றோரை பார்த்தாள். அதே சமயம் ஐயர் இருவரையும் மோதிரம் மாற்றிக்கொள்ள சொல்ல மோதிரத்தை அவர்கள் கரங்களில் கொடுத்தாள் ரதி. மோதிரத்தை வாங்கிய சௌந்தர்யாவும் பதற்றத்துடன் கேசவை ஒரு தரம் பார்த்துவிட்டு தாட்சாயினியிடம் சென்ற பார்வையை பயத்துடன் விலக்கிக் கொண்டு தன் பெற்றோர் தில்லைநாதனிடமும் கௌசல்யாவிடமும் நிலைத்து நிறுத்தினாள். கௌசல்யாவும் கஞ்சாடையால் மிரட்ட விருப்பமே இல்லாமல் கேசவ் விரலில் மோதிரத்தை அணிவித்தாள் சௌந்தர்யா. கேசவ் புன்னகையுடன் சௌந்தர்யாவிற்கு மோதிரம் போட்டுவிட்டார். காதலெல்லாம் இருவருக்குமே இல்லை.
திருமணத்திற்கு முன்வரும் காதல் மீது கேசவிற்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை. அதனாலேயே அவன் அம்மா பார்த்து வைக்கும் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்தான் நல்லது என்றும் அதன் பின் மனைவியின் மீது தோன்றும் காதல் உண்மையானது என்றும் முழுமையாக நம்பினான். சௌந்தர்யாவிற்கோ இந்த காதல் திருமணம் மீது எல்லாம் பெரிய விருப்பமில்லை. எங்கே போனாலும் வசதியாக வாழ வேண்டும், தனக்கு பணிவிடை செய்ய பல பேர் இருக்க வேண்டும். அதனாலேயே தாட்சாயினி வீட்டில் சம்பந்தம் பேச வரும்போது சரி என்று ஒப்புக்கொண்டாள். தாட்சாயினி தன் மகனுக்கு பெண் தேடிக்கொண்டிருந்த நேரம் தான் புரோக்கர் மூலமாக தில்லைநாதன் குடும்ப விவரம் கிடைக்க நல்ல குடும்பம் பின்னணியாக இருப்பதால் மகனுக்கு இந்த இடமே பார்த்து முடித்து விடலாம் என்று நினைத்தார். ரதிபாலாவிற்கும் தன் அண்ணனிற்கு நல்ல பெண் மனைவியாக அமைய வேண்டும் என்பது மட்டுமே வேண்டுதல். ஆனால் தில்லைநாதனுக்கும் கௌசல்யாவிற்கும் அடங்காப்பிடாரி மகளை எப்படியாவது திருமணம் செய்து அவளை அனுப்ப வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான். இதில் மாப்பிள்ளை வீட்டாருக்கு பாவம் பார்த்தது என்னவோ அபர்ணாவும் ஆராதனாவும் மட்டும்தான். பின் மற்ற சடங்குகள் நல்லபடியாக முடியும். அடுத்த மாதம் இறுதியில் சுப முகூர்த்தத்தில் திருமணம் வைத்துக் கொள்ள முடிவு செய்தனர். மாப்பிள்ளை வீட்டாரின் சார்பாக வந்த மற்றவர்கள் வீட்டின் பின்புறம் நடக்கும் பந்தியை நோக்கி சென்று விட்டனர். தாட்சாயினியும் பெண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட அனுப்பிவிட்டார். தில்லைநாதனும் ஆராதனாம்மா இங்க வாடா என்று குரல் கொடுக்க அவர் அருகில் நின்ற கௌசல்யாவும் இப்ப எதுக்கு அவளை கூப்பிடுறீங்க என்று மெல்ல கேட்டாள். மனைவியை திரும்பி முறைத்து பார்த்தவர் ஆராதனா அவர் அருகில் வருவதை பார்த்து தன் முகத்தை சாதாரணமாக வைத்து விட்டார். சொல்லுங்க பெரியப்பா என்றாள் கனிவுடன். தில்லைநாதன் மென் புன்னகையோடு அக்காவையும் மாமாவையும் சாப்பிட அழைச்சிட்டு போமா என்று சொல்லிவிட்டு அபர்ணாவை அருகில் அழைத்தார். ஆராதனா சரி பெரியப்பா என்று சொன்னவள் திரும்பி வாங்க மாமா, வா சவுந்து என்று இருவரையும் பந்தி இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றாள். அவர்கள் அந்த பக்கம் போகவும் அபர்ணா அவளின் பெரியப்பா அருகில் சென்று சிறு பிள்ளைக்கான துடுக்குத்தனமான பேச்சில் சொல்லுங்க பெரிஸ் என்றாள். அவளின் பெரிஸ் என்ற சொல்லை கேட்ட தில்லைநாதன் நன்றாக சிரித்துவிட்டு ரதியை பந்திக்கு அழைச்சிட்டு போமா என்றார். அபர்ணாவும் சரி என்பது போல தலையை ஆட்டியவள் எந்த தயக்கமும் இன்றி உரிமையோடு ரதியின் கரத்தை பிடித்து பந்தி நடக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றாள். ரதியோ அவளை மென்புன்னகையோடு தொடர அங்கே கேசவ் அருகில் வெறுமையாக இருந்த இடத்தில் அவன் தங்கையை அமர வைத்து வாழை இலை போட்டாள். ஆராதனாவோ சௌந்தர்யாவிற்கும் கேசவிற்கும் பார்த்து பார்த்து பரிமாறிக்கொண்டிருக்க அங்கே கௌசல்யாவுடனும் தில்லைநாதனுடனும் வந்த தாட்சாயினியை பார்த்ததும் அவர்களை மணமகன் மணமகள் அமர்ந்து இருந்த நேர் எதிர்ப்புறத்தில் அமர வைத்து அவர்களுக்கு பரிமாறினாள்.
தாட்சாயினி ஆராதனாவை நிமிர்ந்து பார்த்துவிட்டு இலையை பார்த்தவர் உள்ளம் நிகழ்ந்தது. சிறு பெண்ணாக இருந்தாலும் வாழை இலையில் முதலில் இனிப்பு வைப்பதுதான் நல்ல வழக்கம் என்று அறிந்து வைத்து இருப்பதை பார்த்து மனநிறைவு அடைந்தார். அவருக்கும் ஆராதனாவின் இத்தனை பொறுப்புடன் இருப்பதை பார்த்ததும் சௌந்தர்யாவும் பொறுப்புடனே இருப்பாள் என்று எண்ணினார். ஒருவேளை அதெல்லாம் பொய்யாக போகும் என்று அவர் அறிந்து கொள்ளும் நிலை வந்தால் தாட்சாயினியின் முடிவு என்னவாக இருக்கும்? பின் அனைவருக்குமே ஆராதனாவை பார்த்து பார்த்து பரிமாற ரதியை அழைத்து வந்த அபர்ணாவும் பசியால் ரதியின் அருகில் அமரப்போனாள். அதை பார்த்த சௌந்தர்யாவும் கோபமடைந்து சீற்றத்துடன், ஏய், கொஞ்சம் கூட அறிவில்ல, இப்படிதான் நாகரிகம் தெரியாம உட்கார்வியா? பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டுன்னு இருக்கோம்ல, தெரியலையா உனக்கு? நாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உட்கார்ந்து கொட்டிக்கினா என்ன என்று வார்த்தைகளால் புரிந்து தள்ளினாள். சௌந்தர்யாவின் பேச்சை கேட்ட அனைவருமே அதிர்ந்துதான் போனார்கள். தில்லைநாதனுக்கும் கௌசல்யாவிற்கும் சம்மந்தியம்மா முன்னால் இப்படி நடந்து கொள்கிறாளே என்ற அச்சம் எழ, தாட்சாயினிக்கும் சௌந்தர்யாவின் இந்த பேச்சே கோபத்தை ஏற்படுத்தியது. அவர் மனதில் இருந்த சௌந்தர்யாவின் மாய பிம்பத்தில் முதலடி விழுந்தது போன்ற உணர்வு. அதுவும் நிச்சயதார்த்த நிகழ்வன்றே. அவருக்கு மட்டுமில்லை, கேசவ் மற்றும் ரதிபாலாவிற்கும் கோபம் வர சபை நாகரிகம் கருதி அமைதியாக இருந்தனர். ரகுவிற்கும் தங்கையின் பேச்சில் ஒரு நிமிடம் திடுக்கிட்டாலும் அவளின் குணம் அதுதானே என்று நினைத்தவன் தன் பெற்றோரை பார்த்தான். அவர்களுக்கோ என்ன பேசுவது என்று தெரியாமல் விழிபிதுங்கிக் கொண்டு தர்ம சங்கடத்துடன் இருக்க, ரகுபதி தான் ஆழ்ந்த மூச்சு எடுத்துவிட்டு சாம்பார் வாளியை கையில் எடுத்துக்கொண்டு தங்கையின் அருகில் சென்றவன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போற வரைக்கும் உன் வாயை பொத்திக்கிட்டீரு சவுந்து என்று பல்லை கடித்து கொண்டு எச்சரித்தான். ரகுபதியை நிமிர்ந்து பார்த்து முறைத்தவள் அண்ணனின் கோப விழிகளைக் கண்டு அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தாள். தாட்சாயினியும் அடுத்து அவளின் பொறுமையை சோதிக்கும் விதமாக சௌந்தர்யாவை நோக்கி, சௌந்தர்யா, அபர்ணா கிட்ட மன்னிப்பு கேளு என்று அதிகார தோரணையில் சொன்னார். அதை கேட்டு திடுக்கிட்டு போன சௌந்தர்யா வெறுப்புடன் தன் பெற்றோர்களை கண்டாள். அவர்களும் பார்வையிலே கெஞ்சினர். ப்ளீஸ் டி, மானத்தை வாங்கிடாத, ஒரு மன்னிப்பு தானே கேட்டுவிடு என்று அவளை வற்புறுத்துவது போல் இருந்தது அவர்களின் முகபாவனை. சௌந்தர்யா தன் பெற்றோர்களை மனதில் வசைப்பாடியபடி வேண்டா வெறுப்பாக கடுகடுவென முகத்தை வைத்துக்கொண்டு சாரி என்று மட்டுமே கூறியவள் அதற்கு மேல் அங்கே அமர்ந்து சாப்பிட பிடிக்காமல் சட்டென்று எழுந்து விட்டாள். அவளின் செயலில் அனைவரும் மீண்டும் அதிர்ந்து போயினர். பந்தியில் அமர்ந்து உணவு அருந்தி கொண்டு இருந்த ஒரு மூதாட்டியோ, ஏம்மா புருஷன் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடும்போது இப்படி பாதியிலே எழுந்திருக்கலாமா? புருஷன் சாப்பிட்டு அவர் எழும்போது தானே நீயும் சேர்ந்து எழுந்துக்கணும். இப்படியா பாதியில அந்த தம்பியை விட்டுட்டு போவ?
என்று அவர் பேசிக்கொண்டே போக அதற்கு மேல் அவளின் பொறுமை அவளிடத்தில் குடிக்கொண்டிருக்குமா? எரிச்சலை பொறுக்க முடியாத சௌந்தர்யா, ஏய் கிழவி, யாரு யாருக்கு புருஷன்? எங்களுக்கு இப்போதான் நிச்சயதார்த்தமே முடிஞ்சிருக்கு, என்னவோ கல்யாணமே முடிஞ்ச மாதிரி அதுக்குள்ள புருஷன் சொல்ற என்று சாப்பிட்ட எச்சில் கையோடு அவரிடம் மல்லுக்கு நின்றவள் பின், புருஷனாவே இருக்கட்டும், இது என்ன சர்வதிகாரமா இருக்கே? சாப்பிட பிடிக்கலனா சும்மா அங்க உட்காந்து மற்றவங்க வாயை பார்த்துட்டு இருக்க முடியுமா? என்னால அதுக்கு மேல சாப்பிட முடியாது, அதான் எழுந்துட்டேன். கேசவே எதுவும் சொல்லல, உனக்கு என்ன வந்துச்சு கிழவி என்று அவரிடம் கத்திக் கொண்டிருந்தாள். மகளின் செயலை கண்ட தில்லைநாதன் தன் மனைவியை முறைத்து பார்த்தார். கணவரின் முறைப்பில் அர்த்தம் புரிந்து கொண்ட கௌசல்யா அவசரம் அவசரமாக எழுந்து மகள் அருகில் சென்று அவள் கரத்தை இழுத்து பிடித்தவர், சவுந்து என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவும் சம்மந்தி முன்னாடியும் மாப்பிள்ளை முன்னாடியும் கொஞ்சமாவது அடக்க உடக்கமா இருடி. வயசானவங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா? அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு என்று மகளை திட்டினார். மீண்டும் மன்னிப்பு என்ற வார்த்தையை கேட்ட சௌந்தர்யா அவள் அன்னை பிடித்திருந்த கரத்தை உதறிவிட்டு, என்ன மம்மி திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்க சொல்றீங்க? அப்படி நான் என்ன தப்பு செஞ்சிட்டேன்? சாப்பிட முடியலனா கை கழுவ எழுந்துக்க தானே செய்வாங்க, அதுதானே நானும் பண்ணேன் என்று சற்று குரலை உசத்தியே பேசினாள். எதிலும் அதிகாரத்துடன் இருந்தவளுக்கு இன்று அபர்ணாவிடம் மன்னிப்பு கேட்டதே ரொம்ப பெரிய விஷயம்தானே. தாட்சாயினி குடும்பத்தில் மருமகளாக அடிமை போல் அவளால் ஊமையாக வாழ முடியாது என்று புரிந்து கொண்டவள் இந்நேரத்தில் அவள் குரலை உயர்த்தியிருந்தாள். சௌந்தர்யாவிற்கு இப்போதாவது தன் அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம். அவளால் அமைதியான ஒரு பெண் போல் ஒருபோதும் மற்றவர்கள் முன் நடிக்க முடியாது. தாட்சாயினியின் முக சுழிப்பை கண்ட தில்லைநாதன் மகளை அடிக்க கையை ஓங்கிவிட்டார். அவரும் எவ்வளவு நேரம்தான் பொறுமையாக இருப்பார். பெற்ற மகள் சம்மந்தி வீட்டாரின் முன்பு அவரின் மானத்தை வாங்கி கொண்டிருப்பதைக் கண்ட எந்த தந்தைக்குதான் கோபம் வராமல் இருக்கும்? தந்தை தன்னை அடிக்க வருவதைக் கண்டு அதிர்ந்தாள் சௌந்தர்யா. இதுவரை எதற்காகவும் அவளிடம் கோபமாக கூட பேசிடாதவர் இன்று மற்றவர்கள் முன் அடிக்கவே கையை உயர்த்தி உள்ளார். அதை திகைப்புடன் பார்த்தவள் கண்ணீரோடு தந்தையை நோக்கினாள். அப்பா, என்ன அடிக்க வரீங்களா? அதுவும் வெளியாளுங்க முன்னாடி? தாட்சாயினியை ஒரு பார்வை பார்த்தபடி விழி ததும்ப கேட்டாள் சௌந்தர்யா. அவளின் பார்வையும் பேச்சையும் புரிந்து கொண்ட தாட்சாயினிற்கு சௌந்தர்யாவின் மீது வைத்திருந்த நல்லவள், குடும்பத்திற்கு ஏற்ற பெண் என்ற மாய பிம்பம் மொத்தமாக தூள் தூளாக சிதறிப்போனது. சௌந்தர்யாவின் வார்த்தையை கேட்ட கேசவ் கோபம் கொண்டான். சிறிது நேரத்திற்கு முன்தானே மோதிரம் மாற்றிக்கொண்டு நிச்சயதார்த்தம் முடிந்து இரு குடும்பமும் ஒரே குடும்பம் என்ற சொல்லுக்கு பிணைந்து போனது. ஆனால் இப்போது சௌந்தர்யா கூறுவது ஆபத்தமான சொல் அல்லவா? இன்னும் ஒரு மாதத்தில் அவர்களின் வீட்டில் ஒரு உறுப்பினராக மாறப்போகிறவர் இவ்வார்த்தையை சொல்வதை கேட்டால் யாருக்கு தான் கோபம் வராது? ரதிபாலாவிற்கும் சௌந்தர்யாவின் செயல் வெறுப்பாக இருந்தது.
இருந்தும் பெரியவர்கள் இருக்கும்போது அவள் முன் சென்று பேசுவது அதிக பிரசங்கித்தனமாக இருக்கும் என்பதால் வெறுப்பு நிறைந்த பார்வையை மட்டும் சௌந்தர்யாவின் மீது செலுத்தினாள். ரகுபதி தங்கையின் வார்த்தையில் மொத்தமாக அடிபட்டு போனான். அவள் திருமணத்தில் தானே அவனின் காதல் கனவும் இருக்கிறது. அதை இப்போது தங்கையின் மூலம் காணல் கனவாக மாறுவதை எண்ணி மிகவும் வருந்தினான். அபர்ணாவும் சரியான பஜாரி போல பேசுறா, எல்லாம் சொகுசா வாழ்ந்த கொழுப்பு தான், மாமா வீட்டுக்காரங்களையே வெளி ஆளுங்கன்னு சொல்றா, இனி என்ன நடக்க போதோ? ஒருவேளை இந்த கல்யாணம் நின்னுடுமா? அப்படி நின்னுட்டா மாமா பாவம் தானே என்று அச்சிறு பருவ பெண் கேசவிற்காக மிகவும் கவலை கொண்டாள். அவள் இவ்வாறு நினைத்து கொண்டு இருக்கும் போதே தன்னிச்சையாகவே அவள் தலையை கேசவை நோக்கி திரும்பி அவனை பரிதாபமாக பார்த்தது. கௌசல்யாவிற்கு தான் சிறிய பேச்சுவார்த்தை மிகப்பெரிய குண்டாக வெடிப்பது போல் தோன்றியது. எப்படியோ தன் மகளை அவர் வார்த்தைக்கு கட்டுப்படுத்த முடியாது என்று அறிந்தவள் கணவனை அமைதிப்படுத்த முயன்றாள். ஆனால் அங்கே நெருப்பு குழம்பு போல் கொதித்து கொண்டு இருந்த தாட்சாயணியை அவர் கணக்கில் கூட எடுத்துக்கொள்ளவில்லை. தாட்சாயணியின் உக்கிரமான பார்வை சௌந்தர்யாவை எரித்து கொண்டிருந்தது. அதை கவனித்த ஆராதனா நிலைமையை சரி செய்யும் பொருட்டு முதலில் அந்த பாட்டியிடம் பேசி மன்னிப்பு கேட்டு அங்கே இருந்து அனுப்பியவள் ரகுபதியிடம் திரும்பி, அண்ணா, சௌந்தர்யாவை உள்ள கூட்டிட்டு போங்க என்று மெல்லமாக கூறினாள். ரகுபதியும் சரி என்று தலையசைத்துவிட்டு தங்கையின் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு போகாத குறையாக அங்கே இருந்து அழைத்து சென்றான். அவர்கள் போனதும் ஆராதனா தாட்சாயணியிடம் மிகவும் பணிவாக, மன்னிச்சிடுங்க அத்தை, அக்கா நடந்து கொண்ட விதம் தப்புதான் என்றாலும் அவள் கூறிய விஷயம் சரியாகத்தானே இருந்தது. சாப்பிடாமல் எவ்வளவு நேரம்தான் இலையை காய வைத்துக் கொண்டிருப்பது? அதை மனதில் வைத்துதான் அக்கா அவ்வாறு சொல்லியிருப்பாள். நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க அத்தை என்று ஆராதனா அந்த வெளியாள் என்று சௌந்தர்யா குறிப்பிட்டு பேசியதை முற்றிலும் தவிர்த்தபடி அவள் இலையிலிருந்து எழுந்து கொண்ட விஷயத்தை மட்டும் நினைவில் கூர்ந்து பேசினாள். சில அசௌகரியமான நிலையில் சங்கடமான வார்த்தைகளை மீண்டும் நினைவு கூர்வது முற்றிலும் தவறான விஷயம். அதை அழகாக தவிர்த்தாள் ஆராதனா.